என்னோடய பேர் வந்துட்டு முசுகுந்தன். நான் வந்துட்டு மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் ஒரு terracegarden போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நெட்டில் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். I came across My Green Organic Farm, Mister Alex அவங்களோட குரூப்பை வந்து பார்த்தேன். அவங்க வந்துட்டு நல்லா வந்து க்ரீன் organic farm பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். காண்டாக்ட் பண்ணதுமே இமீடியட்டாக அவர் எனக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. எனக்கு வந்துட்டு garden பண்ணும்போது எனக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, FRP பாக்ஸஸும் அதுக்குரிய உரம், மண், தேவையான விதைகள் எல்லாத்தையும் கொடுத்தாங்க, செடிகளையும் கொடுத்தாங்க. நான் ஆல்ரெடி அவங்க கொடுத்த விதைகளை இருந்து நட்டு வச்சு ஆல்ரெடி கீரையெல்லாம் ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு என்னோடய முள்ளங்கி வந்துட்டு நெக்ஸ்ட் ஹார்வெஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. எனக்கு இன்னும் வந்து இந்த இடம் பத்தாததுனால, தொட்டிகை பத்தாததுனால ஒன் மோர் யூனிட் ஆர்டர் பண்ணேன். அதுக்கும் வந்து இமீடியட்டாக அவங்க வந்து பண்ணினாங்க. alexander அவங்களோட குரூப் வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷ்னல் மேனராக எனக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல வகையில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.